கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, ஆண்டவர் நகைப்பார். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். சங்கீதம் இரண்டு நான்கு. இரண்டாம் சங்கீதத்தில் முதலாம் வசனத்தில், ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்று ஆண்டவருக்கு விரோதமாக செயல்படுவோரை குறித்து வேத வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. ஒருவர் காலை நேரம் தனது காரை தண்ணீர் குழாய் மூலம் கழுவி கொண்டிருந்தாராம். திடீரென்று சூரியனின் சுடு கதிர்கள் அவரை கடுமையாக தாக்கத் தொடங்கின. அந்த கதிர்கள் தன்னை தாக்காமல் இருக்க அவர் தண்ணீர் குழாயை சூரியனை நோக்கி பிடித்தாராம். தண்ணீர் குழாயிலிருந்து வெளிப்பட்ட தண்ணீர் திரும்ப அவர் மீது விழுந்தது, அவரை நனைத்து விட்டது. ஆண்டவர் படைத்த சூரியனையே நம்மால் ஒன்றும் செய்ய முடியவில்லையே, அந்த சூரியனை படைத்த ஆண்டவருக்கு எதிராக மனிதன் என்ன செய்ய முடியும்? வேதத்தில் துன்மார்க்கமாய் செயல்படுகிற, ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை குறித்து ஆண்டவர் நகைப்பார் என்று வேதவசனம் சொல்கிறது. துன்மார்க்கர் அவருக்கு விரோதமாக எழும்பும்போது ஆண்டவர் நகைக்கிறார். கர்த்தருக்கு விரோதமாய் துன்மார்க்கர் எழும்பி கொந்தளிக்கும் போது தேவன் அவர்களை நியாயம் தீர்க்கும்படி நகைக்கிறார் என்று வேதத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம், ஆண்டவருக்கு விரோதமாய் நாம் போராடும் போது அதில் நாம் ஜெயம் பெற முடியாது. ஏனென்றால் ஆண்டவர் நியாயம் தீர்க்கும்படி நகைக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. அதே போல துன்மார்க்கன் தேவ பிள்ளைகளுக்கு எதிராக வரும்பொழுது ஆண்டவர் நகைக்கிறார். தேவ பிள்ளைகளை அழிக்க அடக்குவதற்கு துன்மார்க்கர் நினைக்கிறார்கள். தம் பிள்ளைகளுக்கு விரோதமாய் கோபம் கொள்ளும் துன்மார்க்கரை பார்த்து ஆண்டவர் அவர்களை நியாயம் தீர்க்க நகைக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமில்லாமல் துன்மார்க்கன் தன் அக்கிரமத்தில் பெருமை பாராட்டும் போது ஆண்டவர் நகைக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. துன்மார்க்கன் பல அக்கிரமங்களை செய்துவிட்டு என்னை யார் கேட்க முடியும் என்று பெருமையாய் பேசுகிறான். தேவன் அவனை பார்த்து நகைக்கிறார். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து நகைக்கிறாரா அல்லது களி கூறுகிறாரா? நாம் சிந்திப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை பார்த்து களி கூர்ந்து மகிழும்படி நாம் அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். நாம் அவருடைய பிள்ளைகளாய் எல்லாரையும் நேசிக்கிற நல்ல குணங்களை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் மேன்மை பாராட்டாதபடி தாழ்மையோடு இருக்க கற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் எங்களை பார்த்து நகைக்கிறதற்கு தக்கதாய் நாங்கள் துன்மார்க்கமான வாழ்க்கை வாழாதபடி ஆண்டவரே, நாங்கள் விருதா காரியத்தை சிந்திக்காதபடி ஆண்டவரே, உமக்கு முன்பாக எங்களை தாழ்த்தி ஆண்டவரே, உமது மனம் மகிழும்படியான காரியங்களை நாங்கள் செய்ய எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆண்டவரே, நீர் நகைக்கிறபடி நாங்கள் உமக்கு விரோதமாக, தேவ ஊழியர்களுக்கு விரோதமாக ஆண்டவரே எங்களுக்கு நாங்களே பெருமை பாராட்டாதபடி ஆண்டவரே உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.